ஆறு நாள் மக்காலையும் மதீனாலையும் கிடையாது. நான் ட்ராவல்ஸில் எவ்வளோ பணம் கட்டினேன் அப்படின்னா சிக்ஸ் டே நான் போனதுக்கு வந்து கேமரா வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த கேமராலாம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அதுக்கெலாம் அவங்க பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அந்த நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பதாயிரம்குள்ளே வரும். So hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, நான் உமரா போனேன் வந்துட்டேனா வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் உமரா போயிட்டு ஒன்றாந்தேதியே வந்துட்டேன். நான் எத்தனை நாள் ட்ரிப்பில் போனேன், ஸோ எனக்கு எவ்வளவு செலவு, அதாவது ஃபுட்டுக்கு அண்ட் then things purchase பண்ணுறதுக்கெலாம் எவ்வளோ குவைத் தீனார் செலவானுச்சு, அண்ட் then sim, அதாவது நம்ம ஒரு நாட்டில் அடுத்த நாட்டுக்கு போகிறோம்னா நமக்கு உள்ள பெரிய பிரச்சனையே சிம்மு. அந்த சிம்மை எப்படி வாங்கலாம், அண்டு நான் உமரா செய்ய போனதோட என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ இது எல்லாத்தையும் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் உமரா போனது ஆறு நாள். ஆறு நாள் மீன்ஸ் ஆறு நாள் மக்காலையும் மதீனாலையும் கிடையாது. ஆறு நாள் தான் இந்த ட்ரிப்போட பேக்கேஜ் டே. ஸோ இந்த ஆறு நாள் எப்படி போயிட்டு அப்படின்னா, ஒரு நாள் ட்ராவலு, அதாவது இங்கேருந்து அங்கே போகிறது. அண்ட் then மூணு நாள் நான் வந்து மக்காவில் இருந்தேன். ஸோ மூணு நாள் அங்கே போயிட்டு, so one day Medina. One day means மதீனாக்கு evening போயிட்டு நைட்டே ரிட்டர்ன் ஆகிட்டோம். So one day Medina and then அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டே ரிட்டர்ன். ஸோ இதை கால்குலேட் பண்ணோன்னா ஆறு நாள் ஆச்சா. ஸோ this is ஆறு நாள் ட்ரிப்பு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உமரா செய்ய போகிறீங்க அப்படின்னா ஆறு நாள் ட்ரிப்லாம் பத்தாது. போனால் பத்து ஆறு பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி போனீங்கன்னா தான் நீங்கள் எல்லா இடத்தையுமே பார்க்க முடியும். ஸோ உமரா செய்யலாம், தவாஃப் செய்கிறதுக்கு நிறைய டைம்ஸ் இருக்கும். அண்ட் then இன்னும் பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது சவுதியில். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் போய் பார்த்துட்டு வர முடியும். அண்ட் then மதீனாவுமே பத்து நாள் ட்ரிப்பில் போனீங்கன்னா அஞ்சு நாள் மக்காலையும் மூணு நாள் மதீனாலையும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் அதை நான் போனதில்லை, எனக்கு அதனால் அது தெரியல. ஸோ அந்த மாதிரி போகும்பொழுது மதீனாவில் நிறைய பிளேசஸ் இருக்குது. ஸோ அதையும் பார்க்க முடியும். நாங்கள் போனதெல்லாம் இப்படி போய் இறங்கிட்டு திரும்ப அப்படி கிளம்பி வந்துட்டோம். அந்த மாதிரி டைமில் போனதால எங்களால் மதீனாவை பார்க்க முடியல. எல்லாரும் கேட்டாங்க மதீனா ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. எங்கே நாங்கள் போய் பார்த்தோம், போனோம், மகரிப் தொழணும், இஷா தொழணும், அப்புறம் பேரிச்சம்பழம் எல்லாம் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இதுதான் இந்த நான் போன உமரா. ஸோ எனக்கு நான் ட்ராவல்ஸில் எவ்வளோ பணம் கட்டினேன் அப்படின்னா சிக்ஸ் டே நான் போனதுக்கு வந்து எண்பது தினாரு, அதாவது இந்தியா மதிப்புக்கு நான் கீழே போடுறேன் அப்படிங்க.
சொல்கிறேன் ஒரு அதிகபட்சம் ஒரு இருபதனாயிரரூவா வரும். அதில் எனக்கு வந்து அவங்க விசா எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறமா என்னை இங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போய் அங்கே போய் ட்ராப் பண்ணுறது, அண்ட் then அங்கேருந்து ட்ராப் பண்ணிட்டு சாரி அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு இங்கே வந்து ட்ராப் பண்ணுறது. அதுக்கு அப்புறமா நமக்கு மெயின் ஒன்று ரூம். ஸோ அந்த ரூமுமே நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி உமரா செய்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஊர்லலாம் இருந்து உமரா செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒன் லேக் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக் செலவாகும். ஸோ அதுக்கு மேலேயே கூட போகும். நம்ம இந்த மாதிரி குவைத்தில் இருந்து அப்படி இல்லை அப்படின்னா துபாய், ஸோ இந்த மாதிரி கண்ட்ரியில இருந்து நம்ம ட்ராவல் பண்ணும் பொழுது ஸோ காஸ்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இவ்வளோ காஸ்ட் கம்மியாக நம்மளால் உமரா செய்ய முடியுது அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இங்கே வந்து கிடைக்குதுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ என்ன தான் நம்ம வந்து லட்சக்கணக்கிலேயோ கோடி கணக்குலையோ கையில் காசு இருந்தால் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. நம்மளோட நியத்து, ஸோ நம்மளோட எய்ம் இதுதான். நம்ம போகணும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இறைவனே நாடும் பொழுது எல்லாருமே உமரா செய்ய போகலாம். ஓகே, இப்போ எண்பது தினார் வந்து வண்டிக்கு ஸ்பெண்ட் பண்ணி நம்ம உமரா செய்ய போயிட்டோம். ஸோ அங்கே போன பிறகு அங்கே நமக்கு என்னென்ன செலவுகள் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சிம் அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ என்னோட பர்சனல் சஜஷனை சொல்கிறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இங்கேருந்து காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்புறோம். ஆக்சுவலாக நாங்களாம் அந்த மாதிரி தான் கிளம்புறோம். காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்பி நாங்கள் அதாவது குவைத் பார்டரை ரீச் ஆகிறதுக்கு லெவல் தேர்ட்டி ஆணுச்சு. குவைத் பார்டரை விட்டு நாங்கள் வெளியாகிறதுக்கு டுவெல் தேர்ட்டி ஆறு ஒன் ஓ கிளாக் மேலே ஆகிட்டு. ஸோ அங்கேருந்து சவுதி பார்டர் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஆர் டென் கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ அந்த டென் கிலோமீட்டர் ரீச் ஆனோம்னா நெக்ஸ்ட்டு சவுதி பார்டர். அங்கே கிட்டத்தட்ட ஒரு two hour or four hour மேலே வெயிட் பண்ணியிருந்தோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்புனது ஒரு மூணு மணி அந்த மாதிரி டைமுக்கு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். நாங்கள் சவுதி பார்டரை ரீச் ஆனோடனே, அதாவது குவைத் பார்டர் விட்டு வெளியே போனோடனே நம்மளோட நெட்ஒர்க், அதாவது குவைத்லேருந்து எடுத்துகிட்டு போன நெட்ஒர்க் கட் ஆகிடும். ஸோ அதுலேருந்து நம்ம ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்னே வைங்களேன், சவுதியை விட்டு ரீ வெளியாகிறோம் அப்படின்னா அதுலேருந்து அடுத்த நாள் மார்னிங் லெவல் ஓ கிளாக் வரைக்கும் நம்மள்ட்ட லெவல்னு கிடையாது. அங்கே போய் இறங்கினாலும் அங்கே போய் சிம் வாங்கணும். நம்ம போகிறது சிம் வாங்குறது கிடையாது. போய் உமரா செய்கிறதுங்கனால ஃபஸ்ட்டு நம்ம போய் இறங்கினோடனே முதல்ல வேலையை உமரா செய்யறதுனால அதுக்கு போயிடுவோம். அண்ட் then வந்து நம்ம வந்து வரத்துக்கு நைட் ஆகிடும். இந்த டயர்டில் போய் சிம்மு வேறு வாங்கணுமான்னு சொல்லிட்டு வந்து படுத்துருவோம். ஸோ இதனால நமக்கு என்ன ஒரு இதாகும்னா, ஊர்லேருந்து நம்மள்ட்ட பேசணும்னு நினைக்கிறவங்களால நம்மளால் பேச முடியாது. அண்ட் then நம்ம கையில் சிம் இல்லைன்னாலும் நம்ம மிஸ் ஆகிட்டோம்னா நம்மளை ஒருத்தவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது. என்னோட பர்சனல் சஜஷன் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் எஸ்டிசி சிம் யூஸ் பண்ணுறேன் குவைத்தில். ஸோ இதில் ரியாத் ரோமிங் சொல்லிட்டு எயிட் கேடி நம்ம போய் சிம் அங்கே போய் வாங்கணும் அப்படின்னாலும் அறுபது ரியாலு.
அண்ட் then அதை கால்குலேட் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபது ரியால் தான் கூட போகும். அதாவது ஒரு ஒரு தினார் ரெண்டு தினார் கூட போட்டு எட்டு தினார் நீங்கள் இங்கேருந்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு போகிற அன்னைக்கு பண்ணிட்டீங்கன்னா ஏழு நாளைக்கு அந்த வேலிடிட்டி வரும். ஸோ ஏழு நாளைக்கு நீங்கள் குவைத்துமே ஃபோனில் இருக்கலாம். நீங்கள் குவைத்துக்கும் ஃபோன் பேசிக்க முடியும், சவுதிக்கும் ஃபோன் பேசிக்க முடியும். நெட்டு நார்மலாக ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒன் டே ட்ராவலுங்கிறனால நம்ம பஸ்ஸில் போகும்பொழுதும் பயங்கரமாக போர் அடிக்கும். அண்ட் then பேசிக்கிட்டு போகலாம். இருந்தாலும் நமக்கு நெட் அப்படிங்கிறது இப்போலாம் ரொம்ப மஸ்ட். நாங்கள் நெட்டு இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்க, பட்டு என்னால் இருக்க முடியல. இன்னொன்று ரீசன், நான் நெட்டு போட்டிருந்தப்ப எனக்கு இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சவுதி உள்ளார ரூட்டு மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அந்த ரூட்டு டிரைவருக்கு தெரில அப்படிங்கும் பொழுது டிரைவர் சொன்னார், யார்ட்டாச்சும் நெட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு டென்ஷனோட அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். ஸோ அவர் என்னத்துக்கு அலைகிறாருன்னு தெரியல. அப்புறமா கேட்கும் போது தான் சொன்னார், எனக்கு நெட்டு வேணும், யாராச்சும் ரீசார்ஜ் வச்சிருக்கீங்களா, ரோமிங் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. ஸோ நான் போட்டிருந்த ரோமிங் தான் எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது எனக்கு மட்டும் இல்லை. ஸோ நான் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி என் பஸ்ஸில் இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் கனெக்ட் பண்ணி கொடுத்தேன். பட் ஆனால் என்ன, மூணே மூணு ஜிபி தான் ஒன் டேக்கு. ஸோ அதை கொஞ்சம் சேஃபாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். சிம்முக்கு அப்புறமா செலவு என்ன அப்படின்னா நம்மளோட ஃபுட்டு. ஸோ நம்மளோட ஃபுட்டு நம்ம சாப்பிட்றத பொறுத்து தான் இருக்குது. அதாவது நம்ம குவைத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம கையில் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபில்ஸ் இருந்தாலே நம்ம வந்து நல்லா சாப்பிட்லாம். ஸோ ஹண்ட்ரட் ஃபில்ஸ் இருந்தாலே ஒரு முசக்கல் வாங்கி நம்மளோட பசியை போக்கிடலாம். பட் நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா அங்கே அந்த முசக்கல் ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நான் பரோட்டா இருக்குது. ஸோ பரோட்டா வந்து ரெண்டே ரெண்டு ரியால் தான். ஸோ அதுக்கு நீங்கள் கிரேவி வாங்கணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் ரியால். அதாவது குவைத்துக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா பன்னெண்டு ரியால் சேர்ந்தா ஒரு தினார். அப்போது நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்ணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒன் அண்ட் ஆஃப் கேடி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். இதுதான் ஃபுட்டோட இது. அப்படி நீங்கள் one and half K D spend பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கால்குலேட் பண்ணிக்கோங்க எத்தனை நாளைக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது. அதேமாதிரி நம்ம இங்கே அதிகமாக பிரேக்ஃபாஸ்ட் எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு டீயை வாங்கிடுவோம், ஒரு ரெண்டு பரோட்டா வாங்கி தொட்டு சாப்பிடுவோம். இது நிறைய பேரோட பிரேக்ஃபாஸ்ட் இங்கே இருக்குது, நானே சாப்பிட்ருக்கேன். பட் அங்கே போன பிறகு அங்கே கொடுக்குற பரோட்டாவை தொட்டு சாப்பிட்டா அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது, ஏதோ இருக்குது. அப்புறமா இதை பற்றி நான் சொல்லியிருக்கும் பொழுது கூட என்னோட சப்ஸ்கிரைபர் சொன்னார், ப்ரோ சவுதியில் வந்து அந்த மாதிரி ஏரியாஸ் தான் அப்படி இருக்கும், மற்ற மற்ற ஏரியாலாம் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரியல, நான் போன ஏரியாவில் இப்படி இருந்துச்சு. ஏன்னா நீங்களும் உமரா செய்ய போகிறீங்க, அந்த ஏரியாவுக்கு தான் போக போகிறீங்க. ஸோ சொல்கிறேன். அதேமாதிரி நீங்கள் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேராக சேர்ந்து போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கம்மியாகும். நாங்கள் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடும் பொழுது தொண்ணூறு ரியால், அதாவது ஒம்பது கேடிக்கு நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். ஒம்போதில் ஒரு எட்டரை கேடி இருக்கும் சம்திங் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். ஸோ இதை வந்து நாங்கள் பத்து பேர் சாப்பிட்டோம். இதை ஸ்ப்ளிட் பண்ணும் பொழுது ஒரு ஆளுக்கு one and half K D something அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சாறு பேர் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடும் பொழுது காசு கொஞ்சம் கம்மியாக செலவாகும். அண்ட் then இன்னொன்று, நான் குவைத்தே பாலைவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது நான் இருக்கிற ஏரியா அந்த மாதிரி போகும் பொழுதும் சரி ரோட் சைடில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை முடிச்சுட்டு நாங்கள் சவுதி பார்டர் என்ட்ரு ஆகும் பொழுதும் சேம் பாலைவனம் தான். அறநூறு கிலோமீட்டருக்கு ஒரு கடை இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஊரில் பைபாஸில் நார்மலாக ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இடையில இடையில ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே ஒரு டீ கடை இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஐம்பது கிலோமீட்டர்லேயோ ஒரு நூறு கிலோமீட்டர்லேயே வண்டி நிப்பாட்டி ஒரு டீ குடிப்போம். பட் இங்கே அப்படி இல்லவே இல்லை.
ரெண்டு சைடும் வெட்ட வெளியாக இருக்குது, நடுவில் ஒரு ரோடு போகுது. ஸோ போயிட்டே தான் இருக்குது அந்த ரோடு. இடையில திடீர்னு ஒரு பள்ளிவாசல். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ பார்க்கும் பொழுது எங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. பட் எனக்குள்ளே என்ன ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னா, அந்த இடத்துலையும் பாலைவனத்தில் ஆட்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ அப்போ அவ நம்மளுக்கு பஸ்ஸில் போகிற நமக்கே இத்தனை கிலோமீட்டர் தள்ளி தான் நமக்கு ஒரு டீயாக இருக்கட்டும், இல்லை ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்குது. பட் இந்த பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்கள்ட்ட வண்டி கிடையாது. ஸோ எப்படி அவங்க ட்ராவல் பண்ணி இத்தனை கிலோமீட்டர் தள்ளி வந்து ஒரு திங்ஸ் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிறது சுத்தமாக என்னால் இது பண்ணவே முடியல. ஸோ அப்புறமா இந்த உமரா ட்ரிப் எப்படிலாம் போகலாம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ உமரா ட்ரிப் குவைத்தில் நிறைய ட்ராவல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ராவல்ஸ் தான் அந்த ட்ராவல்ஸ் தான் அப்படிங்கிறத நான் சொல்ல. ஸோ நிறைய ட்ராவல்ஸ் வந்து உமரா ட்ரிப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு சுப்ரீம் ட்ராவல்ஸ் போய் பண்ணுறாரு. ஸோ நான் போனது பட்டு டிவிஎஸ் ட்ராவல்ஸில். ஏன் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதில் புக் பண்ணிட்டாங்க. ஸோ நான் அவங்க கூட போனால் தான் அவங்க கூட ஒன்றா போக முடியுங்கிறதுனால நான் அவங்கள்ட்ட புக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி இங்கே பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய பேர் இந்த மாதிரி உமரா சர்வீஸ் பண்ணுறாங்க. இதில் பண்ணுறனால அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் கிடையாது, ஒரு நன்மைக்காக தான். அது எப்படின்னா உனக்கு தெரியும் ப்ராஃபிட் கிடையாது அப்படின்னா, ஜஸ்ட் நம்ம விசா வந்து ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நாற்பது தினார் இல்லைனா முப்பத்தி எட்டு தினார் செலவாகும். ஸோ இதை தாண்டி நமக்கு ரூம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நாங்கள் போனதோட கேள்விப்பட்டது எப்படியும் மூணு நாள் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். டுவெண்ட்டி கேடிக்கு மேலே தான் இருக்கும் ரூமே. ஸோ அப்படி பார்த்தா சிக்ஸ்டி கேடி இதுலேயே கட் ஆகிட்டு டுவெண்ட்டி கேடிக்கு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ இதுக்கு இடையில கேமரா வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த கேமராலாம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அதுக்கெலாம் அவங்க பே பண்ணணும். ஸோ அப்படி இப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு ஒரு கொஞ்சமான ப்ராஃபிட், அதாவது இந்த டிரைவருக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். மற்றபடி இது எல்லாமே ஒரு சேவையாக தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஒரு பெரிய நன்மை. ரீசெண்டாக நானே வீடியோ போட்டிருந்தேன் உமரா செய்ய போனோன்னே. அதை பார்த்த என்னோட ஃபாலோவர்ஸ் ஆர் சப்ஸ்கிரைபர்ஸ் இதில் சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் அதில் ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணாங்க, உமரா செய்ய போனியா நீ வீடியோ எடுக்க போனியா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் முன்னாடியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டேன், நான் உமரா செய்ய தான் போகிறேன் அப்படின்ட்டு. நான் உமரா செஞ்சதையும் நான் வீடியோவே ஷூட் பண்ணவே இல்லை. அதுக்கு வெளியே இருக்கும்பொழுது தான் நான் வீடியோ ஷூட் பண்ணி இப்படிலாம் இருக்கும். ஏன்னா பார்க்குறவங்க போகிறவங்க ஸோ இதை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நான் மெயினாக வீடியோ போட்டது. ஸோ நான் வந்து வியூஸ் அதிகப்படுத்தணும், சப்ஸ்கிரைபர்ஸை வந்து அதிகப்படுத்தணும், இந்த மாதிரி ரீசனே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிற அப்படின்ட்டு. ஸோ நான் வீடியோ போட்டதுலேயே என் வீடியோஸ் பார்த்து இப்போது ரீசெண்டாக வர வியாழக்கிழமை உமரா செய்ய போகிறாங்க ஒரு ரெண்டு மூணு பேர். ஸோ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிம் டீட்டெயிலாம் என்ன இருக்கும், எப்படி என்னன்னு அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும் பொழுது தான் எனக்கு சரி இதை பற்றின டீட்டெயில் ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஸோ நான் வீடியோ பண்ணுறது இதை பார்த்து ஒரு நாலு பேர் போனாங்க அப்படின்னா எனக்கு நன்மை. எனக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், வண்டி வந்துட்டு நான் கடைக்கு போயிட்டு அடுத்தடுத்த டீட்டெயில்ஸை கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ இப்போ அடுத்ததாக ஜம்ஜம் தண்ணி. ஸோ அந்த ஜம்ஜம் தண்ணி நம்ம இருக்கிற ரூம், அதாவது ரூமுக்கு பக்கத்தில் கடை இருக்குது. ஸோ இங்கெல்லாம் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பதினஞ்சு ரியால் சொல்லுவாங்க. பதினஞ்சு ரியால் மீன்ஸ் ஒரு தினாரு ஒன்று ரூபாய் இந்த மாதிரி சம்திங் வரும். இதே நீங்கள் ஜம்ஜம் ஃபேக்ட்ரி, ஜம்ஜம் வாட்டரோட ஃபேக்ட்ரி போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாலு பேராக சேர்ந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி ஜம்ஜம் ஃபேக்ட்ரி போனீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் செலவு வராது. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் எத்தனை பேருக்கெல்லாம் ஜம்ஜம் தண்ணி வாங்கணுமோ வாங்கி டாக்ஸியில் போட்டு ரூமுக்கு எடுத்து வந்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கேன், அதாவது பத்து ரியால் ஒரு can. So நாங்கள் வந்து ஒரு கேன் தான் வாங்கிட்டு வர முடிஞ்சிச்சு. எதனால் அப்படின்னா ஸோ சவுதியிலேருந்து குவைத்தில் உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு கேன் தான் அலௌடு, ரெண்டு கேன் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது இல்லாமல் ஒரு இதுதான் எடுத்துகிட்டு வரணும் அவங்களுமே சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எதுக்கு வீண் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு கேன் ஒரு ஒரு ஆளுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இது எங்களுக்கு யார் சொன்னான்னா பஸ் டிரைவர் தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சில பேர் வந்து உமரா போயிட்டு வரும்பொழுது ஜம்ஜம் தண்ணியை அங்கேருந்து பத்து ரியாலுக்கு வாங்கிட்டு வந்து, பத்து ரியால் மீன்ஸ் ஒரு தினார் சொன்னோம் இல்லையா, ஸோ அதை ஒரு தினாருக்கு வாங்கிட்டு குவைத்துக்கு வந்துட்டு இங்கே வந்து அதை அஞ்சு தினாருக்கு சேல் பண்ணுறாங்க. அதனால் சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கேன் தான் அலௌடு. அப்புறமா என்ன இருக்குது மெயினாக அப்படின்னா என்னோட பர்சனல் சஜஷன் அதுவும், ஸோ ஜம்ஜம் தண்ணி அங்கே இருக்கும் போதே நிறையா குடிச்சிக்கோங்க. ஸோ நம்ம அங்கே போன பிறகு இதுதானே இங்கே தானே இருக்குது, நம்ம வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். ஸோ அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நான்லாம் அங்கேருந்து இங்கே வந்த பிறகு ஃபீல் பண்ணேன். ஸோ அங்கே இருக்கும் பொழுது நான் அந்த ஜம்ஜம் தண்ணியை பார்த்துட்டேன் அப்படின்னாலே நான் போய் குடிச்சிக்கிட்டே தான் இருந்தேன். எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த டைமில் எனக்கு செம கோல்டு, செம சளியாக இருந்துச்சு. ஸோ நான் அப்படி இருந்தோம் அந்த ஜம்ஜம் தண்ணியில் வந்து அதாவது நார்மலுமே இருக்குது, கூலிங்குமே இருக்குது. ஸோ நான் இதில் கூலிங் தான் குடித்தேன். ஸோ நார்மலும் குடித்தேன், தண்ணி நிறைய குடித்தேன். ஸோ நான் எனக்கு இங்கே வந்த பிறகு பர்சனலாக ஃபீல் ஆகுறதுனா, ஆகா தண்ணி அங்கே இருக்கும்போது இன்னும் நிறையா குடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஸோ அதே அதே சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், எல்லா வக்து தொழுவைக்குமே ஹரம் ஷெரீஃபில் இருக்கிற மாதிரி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அந்த இது ஏன்னா நம்ம போகிறது உமரா செய்கிறதுக்கு போயிட்டு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாள் தூங்கிட்டோம் உண்மையாக சொல்ல போனால். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு டயர்டு. ஸோ அந்த டயர்டில் எங்களால் காலையில் ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறமா தான் எங்களை நாங்கள் வந்து அப்படியே எங்களோட ஷெட்யூலை மாற்றிட்டோம். எப்படி எங்களோட ஷெட்யூல் போணுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து லொகருக்கு உள்ளர போகிறோம். மீன்ஸு ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்து ஹரம்குள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கேயே தான் இருப்போம். ஸோ தொழுவி முடிச்சுட்டு கிளாக் டவர் இருக்கும், அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஹோட்டல்ஸில் போயிட்டு நமக்கு வேணுங்கிறத பிடிச்சதை சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்பி அசர் தொழுகைக்கு உள்ளே இருந்தோம். ஸோ அசர் முடிச்சுட்டு தவாஃப் செஞ்சோம். ஸோ அது திரும்பி மகரிப், இஷா, ஸோ இது வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். இஷா முடிச்சுட்டு திரும்பி நாங்கள் வெளியே வந்து கிளாக் டவர், சேம் அந்த கிளாக் டவர் மீன்ஸ் நீட்டாக ஒரு டவர் இருக்கும்ல, ஸோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய மால் இருக்குது, அதாவது மால் மாதிரி. ஸோ கிளாக் டவர் உள்ளே போனீங்கன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியான மாலு, அதுக்கு பக்கத்துலேயே ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மால். ஸோ அது உள்ளே போனால் நிறைய கடை, ஃபுட்டு, ஃபுட் கோர்ட்டு எல்லாமே இருக்கும். ஸோ நமக்கு வேணுங்கிறத நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ நாங்கள் இஷா முடிச்சுட்டு அங்கே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம். ரூமுக்கு வந்துடுவோம். ரூமுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு திரும்ப ஒரு பத்து பதினொன்று இல்லை பன்னெண்டு மணிக்காக போயிட்டு நாங்கள் எங்கே அதாவது ரூம் இருக்கிற ஏரியாலேயே டீ குடிச்சிட்டு அப்படியே சும்மா வாக்கிங் பண்ணிகிட்டே இருப்போம். தூங்க மாட்டோம். தூங்கணும் அப்படின்னா நம்மளால் காலைல எந்திரிக்க முடியலங்கிறதுக்காக. ஸோ திரும்பி ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறமா கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணி போல் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி திரும்பி ஹரம் ஷெரீஃபுக்கு போயிடுவோம். நைட்டு ஒரு மணிக்கு அங்கே போனோம் அப்படின்னா தகஜத் தொழுவிட்டு ஸோ தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் ஃபஜர் தொழுகை வரும். ஸோ தொழுவி முடிச்சதோட நாங்கள் நேராக வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து படுத்து தூங்குவோம். ஸோ தூங்குறது எப்படியும் ஒரு செவன் ஓ கிளாக் ஆகிடும். ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. ஸோ இந்த நாலு மணி நேரம் தூங்கினாலே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட ஷெட்யூலை நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிட்டு உம்ரா செய்ய போனோம். எந்த ஒரு காரணத்துக்காக போனோமோ அதை அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னோட பெரிய பெரிய ட்ரீம் இது, உம்ரா செய்ய போகணும் அப்படிங்கிறது. அதாவது அடுத்த ட்ரீம் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னா நான் என் ஃபேமிலி கூட போகணும் அப்படிங்கிறது. ஸோ இது திடீர்னு நடந்த ஒரு பிளான் அப்படிங்கிறனால என்னால் ஃபேமிலியை அங்கே கொண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் நான் மட்டும் போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, நமக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் உம்ரா செய்ய போனேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். அதை கிடைக்கும் பொழுதே பயன்படுத்திக்கோங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் இப்போ நம்ம உம்ரா போகிறோம் அப்படின்னாலே எண்பது தினாரு கொய்த்து காசுக்கு வண்டிக்கு கட்டணும். அப்புறமா எண்பது தினார்லேருந்து ஒரு நூறு தினார் வரைக்கும் எனக்கு அங்கே செலவு இருந்துச்சு. ஸோ அதுக்கு தேவை நூற்றி எண்பது தினாரு. அப்படி இப்படின்னு பார்த்தா அந்த நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பதாயிரம்குள்ளே வரும். ஸோ இந்த நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பதாயிரம்குள்ளே கையில் கரெக்டாக அமௌண்ட் இருக்கும்போது தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கையில் அமௌண்ட் கிடைக்கும் பொழுது தான் இந்த மாதிரியான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்துவான். ஸோ அப்படி கிடைக்கும் பொழுது நமக்கு காசு தான் அப்படிங்கிறது இது பண்ணாமல் ஸோ ஒன்ஸ் போயிட்டு வந்துருங்க. ஸோ நாங்கள் காசு எடுத்துகிட்டு போனோம் இல்லையா சவுதி ரியால், அது எப்படி நான் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா இங்கே நிறைய எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அதாவது அல்முல்லா, அல் முசைனி, அப்புறமா அமான், ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இவங்கள்ட்ட போயிட்டு எனக்கு வந்து சவுதி ரியால் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எவ்வளோவோ அதுக்கு அவங்க ஒரு ரூபா தினார் சம்திங் கமிஷன் எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வச்சுக்கோங்க. அமௌண்ட் வைக்கும் பொழுது பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா ஸோ அப்போ தான் நமக்கு செலவு பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஸோ நான் அந்த மாதிரி தான் பிரித்து வச்சுருந்தேன். வரும்பொழுது எனக்கு நான் கடைசியாக பிரித்து வச்சிருந்த அமௌண்ட் அப்படியே இருந்துச்சு. ஸோ அதை திரும்பி நான் இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நான் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா எஹராம் துணி. இந்த எஹராம் துணி இருக்கு இல்லையா, ஸோ இதை நம்ம கட்டிட்டு தான் உம்ரா செய்ய போவோம். இது எங்கே வாங்குறதுன்னு பல பேருக்கு சரியான கன்ஃபியூஷன் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கே அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. நான் அந்த வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். எப்படி நான் வாங்கினேன் அப்படின்னா குவைத்தில் நிறைய இடத்துல எஹராம் துணின்னு மூணு தினாரு நாலு தினாரு இந்த மாதிரி இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம வாங்கி வச்சுக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா உங்களை வந்து அதாவது அந்த மீகாத் எல்லைக்கு தான் போயிட்டு நம்ம அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம்ல. ஸோ அதுக்கு முன்னாடியே நிறைய கடை இருக்கும். அங்கே வந்து முப்பது ரியாலு, நாற்பது ரியாலு, ஐம்பது ரியால், அறுபது ரியால் இந்த மாதிரி காஸ்ட்டுக்கெல்லாம் அங்கே வந்து எஹராம் துணி இருக்குது. ஸோ இதில் நமக்கு எந்த இது தேவை, அதாவது வெயில் காலமாக இருந்தால் கொஞ்சம் மெல்லிசாகவும் குளிர்காலமாக இருந்தால் கொஞ்சம் மொத்தமாகவும் நம்ம பார்த்து எடுத்துக்க வேண்டியதான் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி. ஸோ அளவு எல்லாமே சேம் ஒரே அளவு தான் வரும், பட் குவாலிட்டி டிஃபர் ஆகும். ஸோ நான் வாங்கினதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி கேடி சொன்னாங்க. கொஞ்சம் பேசி அப்படி இப்படின்னு ஃபிஃப்டி கேடிக்கு வாங்கினேன். அதுக்கப்புறமா அங்கேயே நான் வந்து ஒரு ஒயிட் கலர் செப்பல் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பாஞ்சு செப்பலாகவும் இருக்கும். நம்ம உள்ளே போட்டு போகிறதுக்கு, நடந்து போகிறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அங்கேயே அதே மாதிரி அந்த எகராம் வந்து நமக்கு வந்து நிற்காது, சும்மா சொருகிற மாதிரி தான். அதுக்கு ஒரு பெல்ட்டு அங்கேயே வச்சுருந்தாங்க. இது எல்லாமே தையல் இல்லாமல் இருக்கணும். ஸோ போகிறவங்களுக்கு தெரியும். அதுவும் அங்கே இருந்துச்சு. நம்ம ஏன்னா எஹராம் கட்டியிருக்கும்போது நம்ம ஃபோனு, பர்ஸ் இதெல்லாம் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாதுல்ல. ஸோ அதை வைக்கிறதுக்கு அந்த பெல்ட்லேயே பேக் மாதிரிலாம் இருக்கும், அழகாக நம்ம அதில் வச்சுக்கலாம். இது மட்டும்தான். இதை வாங்குறதுக்கு காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரியாலு செப்பல், பத்து ரியாலு அந்த பேகு, அப்புறமா இது இதெல்லாமே காஸ்ட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஒரு அஞ்சு தினாரு டு ஏழு தினார் இப்படி தான் வரும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற மெட்டீரியலில் நீங்கள் வந்து வாங்கிக்க போகிறீங்க. அண்ட் then நீங்கள் போகிற ட்ராவல்ஸ்லேயே ஒரு பேக் ஒன்று கொடுப்பாங்க, அதாவது சுருக்கு பை. ஸோ நீங்கள் ஹரம் ஷரீஃப் உள்ளே போயிட்டீங்க, பள்ளி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா செப்பலை கழட்டி பேக்கில் போட்டு முதுகில் மாட்டிக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம ஊர் பள்ளிவாசல் மாதிரி வெளியே கழட்டி போட்டு வந்து பார்த்தோன்னா செப்பல் இருக்காது. ஏன்னா இப்போ கழட்டின அடுத்த செகண்ட் எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க. ஸோ இதை கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுட். ஸோ இவ்வளோ தான் என்னோட உமராவோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுக்கப்புறமா உள்ளே போனோம் அப்படின்னா, உள்ளே நான் உமரா செய்ய போனது ஃபஸ்ட்டு டைம் காபா பார்க்கும்பொழுது நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து கபூல் ஆகும். ஸோ நம்ம எனக்கு உள்ளே போய் காபா பார்த்த உடனே என்னென்ன என்னென்னலாம் நம்ம மைண்டில் வச்சுருந்தோமோ ஸோ அந்த எதுவுமே எங்கள் எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் அப்புறமா ஃபைனலாக பேசும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ எங்கள் எல்லாருக்குமே அது வந்து சுத்தமாக இது இல்லை, பார்த்தோன்னே எங்கள் கண்ணிலேருந்து தண்ணி மட்டும் தான் வந்துச்சு. ஸோ உண்மையாக அதை இப்போ நான் நினச்சி பார்க்கும்போது அப்படியே ஒரு இதாக இருக்குது. ஸோ ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் கண்டிப்பாக போயிடணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே க்ரௌடாக இருக்கும். ஸோ க்ரௌடில் நம்ம யாரையும் நசுக்கக்கூடாது. ஸோ அதை பார்த்துக்கிட்டு தவாஃப் செய்யுங்க. அப்புறமா நான் ஹஜ்ருல் அஸ்வத் தொடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு கிடச்சிச்சு, நான் தொட்டேன். அப்புறமா எனக்கு ரெண்டாவது மூணாவது சஃப்ல இருந்து நான் மகரிப் தொழுனேன். ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புலாம் நம்ம அங்கேயே இருந்தோம் அப்படின்னா தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உமரா செய்யும் பொழுது தான் அந்த எகராம் ஆடை அணிஞ்சிருப்போம். அதை முடித்த பிறகு நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் காஸ்டியூமில் உள்ளே வந்து தவாஃப் செய்ய வந்தோம் அப்படின்னா நம்மளை காபா கிட்ட அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலே தான் நம்ம தவாஃப் செய்யணும். ஸோ இல்லை இல்லை நான் காபா கிட்ட போய் தவாஃப் செய்ய போகிறேன் அப்படின்னா எஹராம் துணியை பக்கத்துலேயே லாண்ட்ரிலாம் இருக்கும். ஸோ அங்கே கொடுத்து வாஷ் பண்ணிட்டு நீங்கள் இதை உடுத்திட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் கீழே தவாஃப் செய்ய முடியும். நீங்கள் க்ரௌட் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களால் எல்லா என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ ஸோ அது எல்லாமே பண்ண முடியும். ஃப்ரீயாக துவா கேளுங்க. ஸோ உமரா போகிறது அப்படிங்கிறது ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட ஆசை, கனவு. ஸோ அந்த கனவு எல்லாருக்கும் நினைவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துவா செய்கிறேன். ஸோ எல்லாருக்காகவும். ஸோ நீங்கள் உமரா போகிற நீங்கள் எனக்காகவும் துவா செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யார் யாரெல்லாம் உமரா போகணும்னு நினைக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது மட்டும்தான் என்னோட உமரா எக்ஸ்பீரியன்ஸ். பட் இன்னொன்று ஒன்று என்னென்னா, நான் போயிட்டு வந்து கோல்டு கிட்டத்தட்ட நான் போயிட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பதினஞ்சு நாள் ஆகியுமே இந்த கோல்டுன்னு சரியாகலை. காரணம் என்னென்னா டெம்பரேச்சர் சேஞ்சு. அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் டெம்பரேச்சர் ரொம்ப மோசமாக இருக்குது. திடீர்னு நான் பயங்கர கூலிங்காக இருக்குது, திடீர்னு கூலிங்கே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மூமெண்ட்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இருக்கிற நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் டவுட் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாவில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த ஒரு வீடியோவை நான் முடிச்சுக்கிட்டு ஸோ அடுத்த வீடியோவை அப்புறமா பார்ப்போம். பாய் பாய், see you. நான் உங்கள் நானும் vlogger.